ஆந்திர மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் narendramodi லேபாக்ஷி வீரபத்திரர் கோவிலில் வழிபாடு நடத்தினார். ஆந்திரத்தின் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்திற்கு சென்ற பிரதமர் மோடி லேபாக்ஷி வீரபத்திரர் கோவிலில் தீப ஆராதனை காட்டி சிறப்பு வழிபாடு நடத்தினார். தெலுங்கில் எழுதப்பட்ட ரங்கநாத ராமாயணத்தை ஓதுவார்கள் ஓதியதை பிரதமர் மோடி அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார். வீரபத்திரர் கோவிலில் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்கிற பாடல் இசை கேட்டபோது பிரதமர் மோடியும் அந்த பாடலை பக்தியுடன் உச்சரித்தார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.